ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஒவ்வொரு உயிரினத்தையும் கடவுளின் வடிவமாக பார்த்து அவர்களுக்கு ஒரு வழிபாடு போல பணிவுடன் சேவை செய்யுங்கள் என்ற மகா குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணபரமஹம்சர் பற்றி விளக்கும் எளிய கதை. மகா குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் போதனைகள் கிட்டத்தட்ட இந்து மதத்தின் முழு வரம்பையும் அதன் பல்வேறு அம்சங்களையும் உள்ளடக்கியது. அவரது முக்கிய போதனைகளை ஒரு சில வரிகளுக்கு ஒருங்கிணைப்பது மிகவும் கடினம். இன்றைய தினம் அவரது நினைவு நாளில் நாம் அவரது போதனைகளை படித்து நம் மனித வாழ்வின் நோக்கம் இறைவனை அடைவதே என்பதே ஆகும். இந்த பிறவியிலேயே நாம் இறைவனை உணர முயல வேண்டும். கடவுளை அறிவதே உண்மையான அறிவு. மற்ற அனைத்தையும் அறிவும் அறியாமை. காமினி மற்றும் காஞ்சனா, காமம் மற்றும் தங்கம் தியாகம் செய்யாமல் ஆன்மீக முன்னேற்றம் சாத்தியமில்லை. யாத்மா தத்பாத், எவ்வளவு மாதங்கள் பல பாதைகள். கடவுளை அடைவதில் ஒவ்வொரு மதமும் செல்லுபடியாகும். கடவுள் வடிவத்துடன் இருக்கிறார், வடிவம் இல்லாமல் இருக்கிறார். மேலும் நம் புரிதலுக்கு அப்பாற்பட்ட பல வழிகளிலும் வெளிப்பட முடியும். சிலை என்பது வெறும் களிமண் அல்ல, கடவுளின் உணர்வு அதில் வெளிப்படுகிறது. சிலையை வணங்கும் போது கடவுளை மட்டும் வணங்குவது கடவுளுக்கு தெரியாதா? கடவுளை காணலாம். பின்வரும் மூன்று ஏக்கங்களில் அதே தீவிரத்துடன் நீங்கள் கடவுளுக்காக ஏங்கினால் நீங்கள் கடவுளை காணலாம். ஒரு கஞ்சன் தனது செல்வத்தின் மீது வைத்திருக்கும் அன்பு, ஒரு தாய் தன் குழந்தை மீது வைத்திருக்கும் அன்பு மற்றும் கற்புடைய மனைவி தன் கணவன் மீது வைத்திருக்கும் அன்பு, ஒரு நபர் காற்றிற்காக மூச்சு திணறல் நீரில் ஆழமாக தள்ளப்படுவது போல் நீங்கள் மிகவும் அவநம்பிக்கை அடைந்தால் நீங்கள் கடவுளின் தரிசனத்தை பெறலாம். பிரம்மனும் கடவுளும் அதன் சக்தியும் இரண்டு வெவ்வேறு பொருட்கள் அல்ல. நெருப்பு மற்றும் வெப்பம், பால் மற்றும் அதன் வெண்மை மற்றும் பாம்பு மற்றும் அதன் ஜிக்ஜாக் இயக்கம் போன்றவை. கடவுளை யாரால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும்? அவனுடைய ஒரு அம்சம் பெரியது என்றால் அவனுடைய இன்னொரு அம்சம் பெரியது. கடவுளும் அவருடைய பெயரும் வேறு வேறு அல்ல. இந்த யுகத்திற்கு பக்தி கடவுளை அடைய சிறந்த வழி. பக்தி என்பது கடவுளை அடைய எளிதான வழி. தூய மனம், தூய புத்தி மற்றும் தூய்மையான ஆத்மா ஒன்றுதான். ஒரு பக்தன் காளி என்று அழைப்பதும், யோகி பரமாத்மா என்று அழைப்பதும், ஞானி பிரம்மம் என்று அழைப்பதும் ஒன்றுதான். ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்கு சாதுக்களுடன் சத்சங்கம் தொடர்பு கொள்ள சிறந்த வழியாகும். அவதாரங்கள் மூலம் கடவுளின் செய்தி மக்களுக்கு வருகிறது. கடவுளை பார்ப்பதும் அவதார புருஷரை பார்ப்பதும் ஒன்றுதான். அவதாரங்கள் பத்துக்கு மட்டுமல்ல, ஸ்ரீமத் பாகவதம் இருபத்தி நான்கு அவதாரங்கள் உள்ளன. இன்னும் அதிகமான அவதாரங்கள் மற்றும் அவதாரங்கள் கணக்கிட முடியாதவை என்று கூறுகிறது. பெற்றோர் அல்லது பிறர் மூலம் மக்கள் பெறும் அன்பும் அக்கறையும் கடவுளின் அன்பை தவிர வேறில்லை. சமூக சேவையா? உலகத்தை உயர்த்துவது? மற்றவர்களுக்கு உதவ நாம் யார்? நாம் உதவுவதற்கும் அதை உயர்த்துவதற்கும் உலகம் மிகவும் சிறியதா? அது கடவுளின் செயல். உலகிற்கு உதவ முயற்சிப்பதன் மூலம் நீங்கள் உண்மையில் உங்களுக்கு உதவுகிறீர்கள்.
ஒவ்வொரு உயிரினத்தையும் கடவுளின் வடிவமாக பார்ப்பது, அவர்களுக்கு ஒரு வழிபாடு போல பணிவுடன் சேவை செய்யுங்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. வையகம் வாழ்க, வையகம் வாழ்க, வளத்துடன் வாழ்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.